இந்த பாடசாலையினுடைய இந்த விளாமரம் கதைக்கும் என்றால் நான் நினைக்கிறேன் எத்தனையோ ஆயிரம் கதைகள் சொல்லும். நான் அடிக்கடி நினைக்கிறேன், அந்த விளாமரத்துக்கு ஒரு கதையை போட்டிருந்தா காணும், பள்ளிக்கூடம் தானா நடக்கும், ஒரு தரம் ஒன்றும் செய்ய தேவை. என்னுடைய மனசுல ஆயிரம் ஆயிரம் நினைவுகள், ஆயிரம் ஆயிரம் கனவுகள், பிள்ளைகள், எண்ணங்கள். பொட்டம்மானுடைய மகன் கண்ணதாசன் வந்து இப்படி செட்டை கணிக்கிற மாதிரி நிற்பார் பக்கத்துல. அவர் எல்லா டீச்சரும் அப்படிதான் போவார். ரெண்டு பேரும் இங்கே படித்தார்கள். பாலச்சந்திரன் சிலவோட காரியாலயத்துக்கு வருவார். வந்தார் என்றால் அவர் இப்படி வந்து பக்கத்துல உறைஞ்சி கொண்டு தான் நிற்பார். வந்து தான் கதை சொல்லுவார். அப்ப அப்படியான ஒரு அந்த பிள்ளைகளை நினைக்கிற பொழுது, என்னிடம் வருகிற பொழுது அவர் சொன்னார், ஜன்னியக்கா சொன்னார், தலைவர் சொன்னவராம், நீங்கள் ஒரு வித்தியாசமான அதிபரை சந்திக்கிறீங்க போல என்று எனக்கு ஒரு வார்த்தைகளை சொன்னார். நான் அதையும் கேட்டு சிரிச்சுட்டு இருந்தேன். அப்படி ஒரு ஒரு உங்களை பார்க்கிற பொழுது பிள்ளைகளே, நான் நினைக்கிறேன் நீங்கள் எங்கட பிள்ளைகள், நீங்கள் சில பேர் பிள்ளைகளோட வந்திருக்கீங்க, பேர பிள்ளைகளையும் நாங்கள் பார்க்கிறோம். நான் இதுல இந்த மரத்துக்கு பக்கத்துல அங்கால பிரேயர் நடக்கிற பொழுது ஆர்மோன் சேர்ந்த மகனை கடிச்சிட்டேன். இன்றைக்கு அவன் உயிரோட இல்லை. இந்த தேசத்தை நேசித்த மாவீரர்களில் ஒருவனாக அவன் இந்த இடத்திலிருந்து நான் யோசித்து பார்த்தேன். சிவானந்தம் டீச்சர் மகன் அடிக்கடி காரியாலயத்துக்குள்ள வந்து ரெக்கார்ட் புக்கோ ஜாப்போ அதை தூக்கி கொண்டு ஓடுவான். ஒரு ப்ரிவேட் ஹெட் ப்ரிவேட் சிவானந்தம் டீச்சருடைய மகனை நான் யோசித்து பார்க்கிறேன். இருந்து ஜனகனை யோசித்து பார்த்தேன். என்னுடைய மனசுல ஆயிரம் ஆயிரம் நினைவுகள், ஆயிரம் ஆயிரம் கனவுகள், பிள்ளைகள், எண்ணங்கள். பொட்டம்மானுடைய மகன் கண்ணதாசன் வந்து இப்படி செட்டை கணிக்கிற மாதிரி நிற்பார் பக்கத்தில். அவர் எல்லா டீச்சரும் அப்படிதான் போவார். ரெண்டு பேரும் இங்கே படித்தார்கள். அதில் அந்த கடைசி சின்னன் இருக்குது, திக்கி திக்கி தான் கதைப்பான். ஆனால் வந்தால் அவனை எப்படி வெளியில் அனுப்புறன்றது பிரச்சனை. அப்படி வந்து நிற்பார் பக்கத்தில் இடுப்புக்குள்ள. இதில் நடுவில் ஒரு மண்டபம் இருந்தால் சிவலிங்கம் சார் தான் பொறுப்பு. அதுக்கெல்லாம் எங்களோட பாலச்சந்திரன் படித்தவர், கஜிந்தன் பக்கத்தில் இருப்பார். எங்களோட மற்ற தமிழ் தமிழ் என்ன கருணா கருணாகரன் அவருடைய மகளை அவர் பக்கத்தில் இருப்பார். நான் ஏதாவது போய் படிப்பிக்க போனால் அல்லது கேட்க போனால் அவர் டக்கு டக்குன்னு செய்வார்கள். நல்ல விவேகமான மாணவர்களாக இருந்தார். பாலச்சந்திரன் சிலவோட காரியாலயத்துக்கு வருவார். வந்தார் என்றால் அவர் இப்படி வந்து பக்கத்தில் உறைஞ்சி கொண்டு தான் நிற்பார். வந்து தான் கதை சொல்லுவார். அப்ப அப்படியான ஒரு அந்த பிள்ளைகளை நினைக்கிற பொழுது தேசத்தில் இந்த உலகத்தினுடைய வரலாற்றில் சிறுவர்கள் தினம் என்றால் அது பாலச்சந்திரனுடைய நாளாகவே நான் நினைப்பது. அதே போல இந்த பாடசாலையினுடைய வரலாறு என்பது மிகவும் முக்கியமானது. ஒரு நாள் ஜனனி அக்கா என்னுடைய காரியாலயத்துக்கு வந்தார், செஞ்சோலை பொறுப்பாளர். என்ன கேட்டார், ஒருக்கா மதிய ஒரு நிகழ்வுக்கு இங்கே வர விரும்புகிறா, வரலாமோன்னு கேட்டார். நான் சொன்னேன், பெற்றார் வரலாம் அக்கான்னு சொன்னேன். அப்ப அவர் சிரிச்சார். சிரிச்சிட்டு நிகழ்வுக்கு வந்தார்கள். எல்லாரும் வந்தார்கள், இருந்து முடிச்சு போனார்கள். முடிஞ்சுது. தனராஜா சார் தான் சீஃப் கெஸ்ட். அடுத்த நாள் என்னிடம் வருகிற பொழுது அவர் சொன்னார், ஜன்னியக்கா சொன்னார், தலைவர் சொன்னவராம், நீங்கள் ஒரு வித்தியாசமான அதிபரை சந்திக்கிறீங்க போராடங்கள் என்று எனக்கு ஒரு வார்த்தைகளை சொன்னார். நான் அதையும் கேட்டு சிரிச்சுட்டு இருந்தேன். இப்படி இந்த பாடசாலை என்பது வித்தியாசமான மாணவர்களை கொண்டது. இந்த கூழா மரம் நல்ல பெருசாக இருக்கும். ஒரு நாள் நான் இந்த பிலாவுக்குள்ள ஒரு இரவு ஏழு மணி, அப்போதான் கரண்ட் வரும். ஆறு மணிலிருந்து ஒரு ஒன்பது மணி மட்டும்தான் கரண்ட் கிடைக்கும். இப்போ ஏதாவது செய்யணும் என்றால் அந்த ஆறு மணிலிருந்து அந்த ஒன்பது மணிக்குள்ள அந்த மின்சார வேலைகள் ஏதாவது செய்துட்டு போகலாம். இப்போ நான் ஒரு ஏழு மணி இருக்கு, இந்த பிலாவுக்குள்ள இருக்கிறேன். ஒருத்தன் விழுந்து நான் இந்த மரத்தில் இந்த கீழே தப்பன் போய் பார்த்தால் அவர் இங்கே இரவு காவலுக்கு வாரார்கள். அந்த நேரத்தில் இங்கே பல காவலர்கள் இருந்தார்கள். அப்போ அவருக்கு ஒரு காயம் இல்லை, அவர் ஒன்றுமில்லை சார், அவர் எழுப்பி போனேன். அவர் தூங்கி விழுந்தாரா என்னென்று எனக்கு தெரியாது. ஆனால் மிக அருமையான ஒரு காலம். நான் நினைக்கிறேன், இந்த ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளாக நினைச்சு நினைச்சு பார்க்கிற பொழுது எல்லாருடைய இந்த இந்திரகுமார பாத்திரத்தில் அவனோட குலப்படி அவங்க வேன் பிடிச்சி போனது, அவங்க அவங்க முல்லத்தீவில் போய் நான் கூட்டிக் கொண்டு வந்தது, இங்கே கூப்பிட்டு வச்சு அடிக்க போனது, லியோனி இந்திரபாலன் எல்லாரையும் பார்த்தா அவர் பார்க்க மகிழ்ச்சியா இருக்கு. காலமே ஜோவானன் சார் கேட்டால் இந்திரபாலன் குலப்படி குறைச்சிட்டாங்க. அப்படி ஒரு ஒரு உங்களை பார்க்கிற பொழுது பிள்ளைகளே, நான் நினைக்கிறேன் நீங்கள் எங்கட பிள்ளைகள், நீங்கள் சில பேர் பிள்ளைகளோட வந்திருக்கீங்க. பேர பிள்ளைகளையும் நாங்கள் பார்க்கிறோம், எங்கட பிள்ளைகள் பேர பிள்ளைகளையும் இந்த இடத்துல பார்க்கிறோம். மிக மிக மகிழ்ச்சியான காலம். யோனான் சருட காலத்துக்கு பிறகு நான் ஒரு மூன்று ஆண்டுகள் நான் அது நான் ஒரு கோஆர்டினேட் பண்ணினே தவிர பாடசாலையை நான் சாதித்தேன். நான் எதுவும் செய்தேன் என்று சொல்றதுக்கு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு பிறகு பங்கேற்செல்வன் சார் அதிபராக பொறுப்படுத்தி இந்த பாடசாலையினுடைய கணித விஞ்ஞான பிரிவுகள் ஆரம்பிக்கப்பட்டது. பாடசாலையில் நிறைந்த முன்னேற்றங்களை கண்டது. அவருக்கு பிறகு ஒரு பெண் அதிபராக வரலாற்றில் முதல் தடவை ஜெயந்தி தனபாலசிங்கம் அம்மா அவர்கள் பொறுப்படுத்தி ஐந்து ஏழு ஆண்டுகள் நினைக்கிறேன். அவருடைய காலம் எட்டு ஆண்டுகள். அவர் நீண்ட ஒரு பயணத்தை இந்த பாடசாலையிலே செய்தார். ஆளுமை புரிந்து ஒரு பெண் அதிபராக ஒரு வரலாற்றை அவரும் உருவாக்கியிருந்தார். அவருக்கு பின்னர் திருமதி இளவேந்தி, நாங்கள் பள்ளிக்கால நண்பர்கள், ஒன்றாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே ஏஎல் பட்சியில் படித்தவர்கள். அவர் செந்திரீசா, நான் கிண்டுகோள். ஆனால் நாங்கள் ஒரே டியூஷன் சென்டர் அல்லது எங்கேயாவது சந்திப்போம். இதில் சந்திராவை கண்டனான், சந்திரா செந்திரீசாவில் படித்தவா வந்து கிளிநொச்சி ஹிந்து காலேஜில் வலைப்பந்து விளையாடுற பொழுது அவருடைய மூக்கு ஒரு முறை உடைஞ்சது. அப்போ நாங்கள் ஏஎல் படிக்கிற காலம் தானே, எப்படி இருந்திருப்போம் நாங்கள் உங்களை போல இருந்து நாங்கள் தானே இடைக்கிட நாங்களும் கூப்பா பள்ளி தோழிகளை பார்க்கிற பொழுதும் உங்களை பார்க்கிற பொழுதும் என்னுடைய ஆசிரியர் குழாமை பார்க்கிற பொழுதும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதில் சுரமஞ்சி டீச்சர் சொன்னால், இந்த தேக்க மரம், உயர வளர்ந்த தேக்க மரம், கட்டியாயிருக்கிற பிலாமரம், இதெல்லாம் உனக்கு தெரியுதான். என்ன நாங்கள் ஒன்றா படித்தாங்களோ அப்போ நீ நான் கதைக்கிறாங்க. அந்த அந்த மகிழ்ச்சி உண்மையாக அந்த கதைக்கிற அன்பு உணர்வுகள் இன்றைக்கும் நான் நினைக்கிறேன் உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஆகவே ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு சிவஞானம் சார் எனக்கு அவர் குரு.
எனக்கு கிண்டர் காலேஜ் படி கிண்டர் காலேஜில் படிப்பிக்கிறது அவர். அவரால் தான் டிகிரி பாஸ் பண்ணேன் நான். அவர் சொல்லுவார், நீ மொக்கன் மாதிரி இருக்கிறான்னு பேசுவார். அவர் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெண்ணசாலை மாதிரி ஒரு கொட்டில் போட்டு அதுக்காக அந்த படிப்பேன். அருமையான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இந்த பாடசாலையினுடைய இந்த விளாமரம் கதைக்கும் என்றால் நான் நினைக்கிறேன் எத்தனையோ ஆயிரம் கதைகள் சொல்லும். நான் அடிக்கடி நினைக்கிறேன், அந்த விளாமரத்துக்கு ஒரு கதையை போட்டிருந்தா காணும், பள்ளிக்கூடம் தானா நடக்கும், ஒரு தரம் ஒன்றும் செய்ய தேவை. அதனுடைய யோனான்னு சொல்லுவேன், நான் சொல்லி தந்தவர் போய், நீ ஒன்றும் செய்ய வேணாடாப்பா, இந்த விளாமரத்துக்குள்ள ஒரு கதிரையை போட்டுட்டு அது பள்ளிக்கூடம் போய் கொண்டு. அதே மாதிரி இந்த பாடசாலையினுடைய ஒவ்வொரு பக்கங்களிலும் இப்போ புதிய மரங்கள் வளர்ந்துருக்கு. ஆனால் பழைய வேம்பு இப்போ நிற்குது, பழைய மரங்கள் நிற்கின்றன, பழைய பழைய ஞாபகங்கள் இப்பையும் விட்டு போகவில்லை. இந்த மண்டபத்தில் இருந்த அந்த நினைவு கல்வி நான் உடத்த தாட்டி வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இனி ஒரு நாள் நான் உங்களுக்கு அதை எடுத்து தரலாம். இந்த வளவுக்கு தான் இருக்குது. அந்த ஞாபகத்தையும் நான் மறக்கையில் ஆசிரியர் சீலன் ஆனந்த் செல்லக்கிளியம்மா ஞாபகார்த்தமான ஒரு பெரிய போட்டோவோட நான் பாடசாலையை யுத்தம் முடிந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் முதல் வர்ற பொழுது என்னுடைய கைபேசியால் நான் படங்களை எடுத்திருந்தேன். அப்பொழுது இதில் ஒரு ரைட்டர் நின்றது சில் இல்லாமல், அங்கால ரெண்டு வாகனம் நின்றது கலட்டப்பட்ட நிலையில இந்த மண்டபங்கள் உடைந்த பிலாமரங்கள் இருந்த இடிந்து விழுந்திருந்த அந்த பெரிய மண்டபம், அதனை துப்புரவு செய்கிற பொழுது அதற்குள்ளே இருந்த ஏகே ஃபோர்ட்டி செவன் துப்பாக்கிகள், நாலு எலும்பு கூடுகள் எல்லாமே பார்க்கக்கூடிய காலங்களாக இருந்தது. நானும் அந்த அறையில் நாங்கள் ஒரு நாள் இருக்கிற பொழுது ஆறு ஒரு குழு வந்து படம் எடுத்தார்கள். அவர்களை நாங்கள் வெளியிலே விரட்டி கதைத்து கலைத்த நாட்களையும் நான் யோசித்து பார்த்தேன். மிக அருமையான பொழுதுகள். நான் நினைக்கிறேன் என்னை அடையாளப்படுத்திய பாடசாலை பல பாடசாலைகள் இருந்தாலும் கிளிநொச்சி மகாவித்தியாலயம் எனக்கு ஒரு அடையாளத்தை தந்தது, எனக்கு ஒரு வரலாற்றை தந்தது, என்னை மனிதனாக பெருமைப்படுத்திய பாடசாலை என்று கூட ஒரு ஆசிரியர் சொன்னார். சார், நான் முதல் முதல் உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் டியூட்டியேஷன் பண்ணினான். நான் மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல யுத்தம் முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பல ஆசிரியர்கள் கடகடன்று இங்கேயே போட்டார்கள், வந்தார்கள், டியூட்டியேஷன் பண்ணுவார்கள், யாருக்கு எந்த வகுப்பை கொடுக்கிறது, எத்தனை புள்ளிகள் படிப்பார்கள், அப்போ எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அந்த நேரத்திலே இருந்த அந்த ஒற்றுமை பலம் ஒரு மிகவும் கனதியான. ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளை, நீங்கள் இந்த ஒரு நாள் பொழுதென்று நினைத்த விடயம் மிகவும் முக்கியமானது. நான் நினைக்கிறேன் புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பலர்கள், பல மாணவர்கள் இதனை பார்த்து கொண்டிருப்பார்கள். பலர் நேற்றும் கூட குயிலின்பன் தொலைபேசியிலே பேசினார், சார் நீங்கள் போவீங்க தானே போவீங்க தானே என்று அவர்கள் சந்தேகம். நான் சிலவளை போகாமல் விட்டுருவனோ, இல்லை நான் கண்டிப்பாக போவேன்னு சொன்னேன். காலமாக பங்கேற்கிறோம் சார் சொன்னார். தனக்கு மட்டும் கேட்டவன் போவீங்களோ போவீங்களோ. ஆகவே இந்த மாணவர்களுடைய உங்களுடைய அந்யோன்யமான உறவு, எத்தனையோ பிள்ளைகளை பார்க்கிற பொழுது இருக்கிற அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆசிரியர்கள் எங்களோடு கற்பித்த ஆசிரியர்களை பார்க்கிற மகிழ்ச்சி. எத்தனையோ டீச்சர் சொன்னார்கள், சார் உங்களையெல்லாம் பார்க்க எவ்வளவோ நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சியா இருக்கு. உண்மையா எனக்கும் எனக்கு இருக்க ஆயிரம் பிரச்சனைகளை தூக்கி ஒரு பக்கம் வச்சுட்டு போனையும் மேசையில வச்சுட்டு உங்களுக்கு முன்னால் இருந்த இந்த நொடி பொழுதுகள் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான பொழுதாக நான் கருதுகிறேன். இது ஒரு நல்ல இனிமையான பொழுது. இருந்தாலும் கூட எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை முதல் நீங்கள் தந்திருக்கிறீர்கள். அந்த வாய்ப்புக்கு நன்றி. நான் படிப்பித்த, நான் அதிபராக இருந்த காலத்தில் இருந்த ஆசிரியர்கள் சரி, அல்லது அதற்கு முதல் இருந்த ஆசிரியர்கள், பின்னிருந்த ஆசிரியர்கள், அன்போடு பழகி எல்லோருக்கும் நன்றிகளை கூறி, எனக்கு ஒரு வாய்ப்பு தந்த உங்களுக்கு நன்றி கூறி, தொடர்ந்தும் முழு நேரமும் உங்களோடு நேரத்தை செலவழிக்க முடியாமைக்கு நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டு நீங்கள் எனக்கு விடைதாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.